ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். எதையும் காலம் தாழ்த்தாமல் சரியாய் செய்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். காலம் தாழ்த்தும் போது ஆசீர்வாத குறைவாய் மாறும். நீதிமொழிகளிலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
நீதிமொழிகள் ஆறு நாலு. உன் கண்ணுக்கு நித்திரையும்
உன் கண்ணுக்கு நித்திரையும்
என் கண்ணிமைக்கு தூக்கம் வரவிடாமல்
கண்ணிமைக்கு தூக்கம் வரவிடாமல் உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள்.
உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள்.
ஆமென். கண்ணிமைக்கு தூக்கத்தை வரவிடாத, தூங்கணும் நாளைக்கு பார்த்துக்கலாம் நினைக்காத, சிநேகிதன் போய் வருந்தி கேட்டுக்கொள். அல்லேலூயா. காலம் தாழ்த்தாமையை பற்றி மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் இயேசு அழகாய் அதை வர்ணித்திருக்கிறார். நாளைக்கு ஜெபம் பண்ணலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு வேதம் வாசிக்கலாம், நாளைக்கு ஆராதனை போகலாம், நாளைக்கு உபவாசிக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அந்த வேலை பரவ செய்யலாம். செய்ய வேண்டாம். ஒரு நாளும் காலம் தாழ்த்தக்கூடாது. காலம் தாழ்த்துவது நமக்குள் சோர்வையும் அச அசதியும் கொண்டு வந்து செய்ய வேண்டியதை செய்ய விடாமல் மாற்றிவிடும். சுறுசுறுப்புடைய கைதான் செல்வத்தை வரவழைக்கும். சோம்பேறி பகுதிதான் கட்டுவான். அல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் வாழ்ந்திருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் சுகித்திருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். இதெல்லாம் எப்போ கிடைக்கும்? காலம் தாழ்த்தாம செய்தா கிடைக்கும். ஆண்டவர் நல்லவர். பறவைகள் பறக்கிறத பறக்கிறத பார்த்துருக்கீங்களா? வி ஷேப்ல பறக்கும், யூனிஃபார்மாக பறக்கும். அதில் ஒன்றை பிடிச்சி கூட்டில் அடைச்சி போட்டு பார்த்தா கொஞ்ச நேரம் அடிக்கும். குறிப்பாக வெளியிடங்களுக்கு பற பறக்கிற பறவைகள், தூர இடத்துக்கு போகிற பறவைகள், பல நாட்கள் பிரயாணம் பண்ணுகிற பறவைகள் இருக்குது, பல மாதங்கள் பறந்து வருகிற பறவைகள் இருக்கிறது. அது இந்த வி ஷேப்பில் பறக்கும். அதுக்கு காரணங்கள் உண்டு. அதை நான் வேறொரு பதிவில் சொல்லியிருக்கிறேன். அது என்ன காரணம் என்பதை நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு கவனிங்கள். அதில் ஒன்றை பிடிச்சி அடைச்சிட்டா குறிப்பிட்ட நேரம் வரலும் ரெக்கையை போட்டு அடிக்கும். எப்படியாவது விட்டால் அந்த கூ அந்த ஜாயின் பண்ணிடலாம், இடத்துக்கு போயிடுவேன். ஆனால் சில நாட்கள் கழித்து அதை திறந்து விட்டால் ஆராய்ச்சியாளர்கள் பார்த்துருக்குறாங்க, தூக்கி விட்டாலும் இதே இடத்துக்கு வந்துடும். இனி நான் காலம் முடிஞ்சு போச்சு, நான் போக மாட்டேங்கிற ஒரு முடிவில் வந்துவிடும். செய்ய வேண்டியதை நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டாக வளருங்க, செய்யுங்க. பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய காரியமாக கரெக்டாக வளருங்க. பிள்ளைகளை கண்டிக்க வேண்டிய காரியமாக கண்டிக்க வேண்டாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா செய்யாதுங்க. சில பிள்ளைகளை வளர்க்க தெரியாது.
தோளுக்கு பிறகு வளர்ந்த பிறகு கடிந்து கொள்வாங்க, அவன் கழுத்தட்டி பிடிச்சிருவான். அவனுடைய ப்ரொசீஜர் என்ன தெரியுமா? பைபிள் சொல்லுது, சிறு வயதாக இருக்கும் போதே பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அழகா பெரியவங்க சொல்லுவாங்க, முட்டு கீழே இருக்கும்போது முட்டில் ரெண்டு கொடுத்து வளங்க, தோளில் வளர்ந்த பிறகு தோழனா தோழியா கை போட்டு வளங்க, பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பாங்க. காலம் தாழ்த்த வேண்டாம். ஆமென். தாமதிக்கிறது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். சிலர் நினைச்சுவாங்க பாருங்க, இந்த பயிர் எடுக்கிறதுக்கு சில காலங்கள் உண்டு, சில பயிரை சில காலத்துல நடணும். எல்லாரும் லேட்டாக பண்ணுவாங்க, எல்லாரும் அறுவடை முடிஞ்சோடனே இது லேட்டாக பண்ணுவாங்க. இது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்காது. ஒரு நாளும் காலம் தாழ்த்தாமல் சுறுசுறுப்பாக செய்ய வேண்டியதை செய்யுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார். ஆமென். சோதோம் கொமோரா பட்டணத்தில் அவர்கள் காலம் தாழ்த்தி கொண்டிருந்த போது தேவதூதன் பிடித்து வெளியெழுத்தான். அது அக்கினியும் கந்தகத்துக்கும் இரையாகி சோதோம் கொமோரா பட்டணம் நாசமாய் போனது. காலம் தாழ்த்த வேண்டாம். கர்த்தர் துரிதப்பட சொல்லுகிறார். துரிதமாய் ஓடுங்கள், முன்னேறி ஓடுங்கள். கர்த்தர் அந்த கிருபைகளை உங்களுக்கு தருவார். ஆமென். ஹல்லேலூயா. சுறுசுறுப்புள்ள கை செல்வத்தை வரவழைக்கும் என்று சொன்னது போல துரிதமாய் செய்யுங்கள். அதனதன் காலத்தில் இயேசு ஆண்டவர் நேர்த்தியாய் செய்வார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுபோல் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலோ சரீரப்பிரகாரமான காரியங்களிலோ காலத்தை தாமதித்ததை மன்னிப்பீராக. இனி உள்ள நான்கு நாட்களில் கால தாமதம் இல்லாமல் சுறுசுறுப்பாய் செயல்பட பிள்ளைகளுக்கு கிருபை தாரும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.